தமிழில் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சித்தர்கள், முனிவர்கள், ரிஷி இப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அவங்களோட கதைகள் சொல்லுவாங்க. நிறைய சித்தர்கள் வாழ்ந்ததுக்கும் டாக்குமெண்ட்ரி எல்லாமே இருக்குது. உங்கள் இஸ்லாமில் இந்த மாதிரி சித்தர்கள், முனிவர்கள்லாம் இருந்தது உண்டா?
அதாவது நீங்க நான் வந்து இப்ப தமிழ்நாட்டை பத்தி மாத்திரம் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஈஸியா உடனே புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொன்னா, இந்த தண்டையார்பேட்டை தண்டையார்பேட்டைன்னு சொல்றாங்கல்ல, அது வந்து தொண்டியார்பேட்டை, அதாவது தொண்டியை சேர்ந்த குணங்குடி மஸ்தான் அவர்கள் வாழ்ந்த பகுதி தொண்டியார்பேட்டைன்னு தான் அதுக்கு பேரு. அது இப்ப நாளடைவுல மருவி தண்டையார்பேட்டா போயிருக்கு. அவர் ராயபுரத்துல அடக்கமாயிருக்காரு. அவரை இந்துக்கள் எல்லாம், அவருடைய சிஷியர்கள் எல்லாம் இந்துக்களாக இருந்திருக்காங்க. இந்துக்கள் எல்லாம் அவரை சித்தராக சொல்லியிருக்காங்க. அவர் பல இடங்களுக்கு போய் பல கோயில்களையும் பாடியிருக்காரு. நாகூர்ல வந்து நாகூராரை பத்தியும் பாடியிருக்காரு. அந்த பாட்டு பெரிய பிரபலமான பாடல்களாக நாகூர் அனிபாவெல்லாம் பாடப்பட்டிருக்கு. ஆக தமிழ் முஸ்லிம்களிடையே தொண்டியார் அவர்களுடைய பாடல்கள், குணங்குடி மஸ்தான் அவர்களுடைய பாடல்கள் பிரபலமானது.